என்னை வர வச்சு செய்யாத ஒரு விஷயத்தை, அதாவது அவங்க தங்கச்சிக்கிட்ட நான் வந்து தப்பாக நடந்துக்கிட்டதாகவும் சொல்லி, நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசின மெசேஜ். நான் வந்து யாரையுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணவோ மொலஸ்ட் பண்ணவோ அப்யூஸ் பண்ணவோ கிடையாது. அது எந்த எவிடன்ஸ்லையுமே அவங்க நீங்கள் அவங்க வெளியிட்ட வீடியோலையுமே நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் வந்து அப்யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு என்னை வந்து எடுத்த உடனே வந்து என்னை வந்து உட்கார வச்சு ரொம்ப நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்து ஒரு அதுக்கப்புறம் என்னை தாக்கி என்னை வந்து பயங்கரமாக அடித்து எடுத்த உடனே வந்து இந்த மாதிரி அடிக்க ஆரம்பித்து என்னை வந்து அவங்க என்ன என்ன வந்து நினைக்கிறாங்களோ நான் கேளு கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து, என் பேர் vishnu, இந்த வீடியோ வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கிறது ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. அது முதல்ல என் அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணி என்னோடய ஃபோனை வச்சுட்டு அது மூலிமா அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி அந்த அக்கௌண்ட்லேயே வந்து அந்த வீடியோ வெளியிட்டு என்னை வந்து இப்போ வரைக்கும் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திரு சந்தோஷ், காயத்ரி, ரகுநாத், தினேஷ், மரியான், அந்த பேர் தெரியாத இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு பேர். இது வந்து இவங்களை வந்து நரேஷ் அப்படின்னு என் ஃப்ரெண்டு மூலிமா தெரியும், மலேசியன் ஃப்ரெண்டு அவர், அவர் மூலிமா தெரியும். ஸோ இவங்க வீட்டுக்கு வந்து நான் ஒரு பார்ட்டிக்கு என்னை இன்வைட் பண்ணாங்க. ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ட்ராப் பண்ணி என்னை வர வச்சு செய்யாத ஒரு விஷயத்தை, அதாவது அவங்க தங்கச்சிக்கிட்ட நான் வந்து தப்பாக நடந்துக்கிட்டதாகவும் சொல்லி நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசின மெசேஜ். நான் வந்து யாரையுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணவோ மொலஸ்ட் பண்ணவோ அப்யூஸ் பண்ணவோ கிடையாது. அது எந்த எவிடன்ஸ்லையுமே அவங்க நீங்கள் அவங்க வெளியிட்ட வீடியோலையுமே நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் வந்து அப்யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு என்னை வந்து எடுத்த உடனே வந்து என்னை வந்து உட்கார வச்சு ரொம்ப நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்து ஒரு அதுக்கப்புறம் என்னை தாக்கி என்னை வந்து பயங்கரமாக அடித்து எடுத்த உடனே வந்து இந்த மாதிரி அடிக்க ஆரம்பித்து என்னை வந்து அவங்க என்ன என்ன வந்து நினைக்கிறாங்களோ நான் கேளு கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து முதல்ல அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி.
அவங்க அவங்க சொல்கிற பதிலை மட்டும் சொல்ல.
முதல்ல வந்து என்னை இந்த மாதிரி என் தங்கச்சியை வந்து நீங்கள் வந்து தப்பாக பேசியிருக்கிற பண்ணியிருக்கிற அப்படின்னு. தப்பாலாம் நான் பேசினதே கிடையாது. அவங்க தங்கச்சியை வந்து நான் ரெண்டா இரண்டாவது முறை நான் பார்த்துருக்கேன். அவங்க முன்னாடி நான் பேசிகிட்டு இருந்திருக்கேன், அவங்க இல்லாமையும் நான் பேசிகிட்டு இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து மெசேஜ் பண்ணதுலேயுமே வந்து நான் தப்பாக அப்யூசிவாகவோ செக்ஷுவலாகவோ இல்லை வந்து ஃபோர்ஸ் பண்ணதாகவோ மொலஸ்ட் பண்ணுற மாதிரி எந்த விஷயமும் நான் பண்ணலை. நான் அவங்ககிட்ட நான் அதை ஃப்ரெண்ட்லியாக பேசுனேன்னு சொல்கிறேன். அதை வந்து அவங்களுக்கு புரிஞ்சுமே புரியாத மாதிரி அவங்க வந்து வேற ஒரு விஷயத்தை வந்து நோக்கமாக வச்சுக்கிட்டு ஒரு திடீர்னு வந்து பின்னாடி இருந்து தாக்கி அதுக்கப்புறம் வந்து ரவுண்டாக நிற்க வச்சு என்னை வந்து மிரட்டி கொலை மிரட்டல் பண்ணி கடலில் இறக்கி ரெண்டு நாள் வந்து உன்னை வச்சு சித்திரவதை பண்ணுவோம், ரெண்டு நாள் வச்சு உன்னை சித்திரவதை பண்ணுவோம், இங்கே வந்து நீ வந்து இதுக்கு இங்கேருந்து நீ உயிரோடவே போக முடியாது, உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி என்னை ஃபோனை வந்து என்னை அடித்து என் தலையில் அடித்து வயிற்றுல அடித்து காலில் அடித்து என் ஃபோனை வந்து பாஸ்வேர்டு என்னை ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. ஃபேஸ் ஐடியை வந்து காமிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை வந்து எப்பப்பெல்லாம் லாக் ஆகுதோ திருப்பி வந்து ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஃபோனை வந்து மூணு நாள் அவங்க வச்சுருந்தாங்க. மூணாவது நாள் என் ஒய்ஃப் கிட்ட அந்த ஃபோனை கொடுத்துருக்காங்க. அவங்ககிட்ட இருந்தா நான் ஃபோனை வாங்கினேன். அதுக்கப்புறமும் அந்த ஃபோனில் இருந்த என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு, என்னோட ஜிமெயில் அக்கௌண்ட்டு ரெண்டுமே ஹேக் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து ஒரு two two fa two factor authentication, அதாவது ஆத்தென்டிகேட்டர் ஆப், ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்பை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த நம்பரு, என்னோட ஃபோன் நம்பர், என்னோட இமெயில்லாம் இருந்தால் கூட அந்த பேக்கப் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு அவங்க அவங்ககிட்ட தான் என் அக்கௌண்ட் இப்போ வரைக்கும் இருக்குது. அவங்க தான் போட்டது, அவங்க தான் அதுக்கப்புறம் டிலீட் பண்ணவும் செஞ்சது. நான் வந்து என்னோட அக்கௌண்ட்டை ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணும் போதும் இதை வந்து போடாத, இதை ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணாத, இல்லை எல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. முதல்ல அங்கேயே வந்து ரவுடிங்கில் வர வச்சு ஒரு கோடி ரூபா நீ கொடுக்கணும், ஒரு கோடி ரூபா கொடுக்கணும், நீ தான் வந்து இப்போ அதை பண்ணுற இதை பண்ணுற, உன்கிட்ட காசு இருக்குது, ஒரு கோடி ரூபா நீ என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அனுப்புகிறாங்க. என்கிட்ட காசு கிடையாது, நான் வந்து கடன் வாங்கி கூட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உயிர் பயத்தில், அவ்வளோ பெரிய உயிர் பயத்தில், ஏன்னா அங்கே அந்த அங்கே வந்து எனக்கு உயிரை தவிர வேறு எதுவுமே வந்து எனக்கு தெரியல. அவங்க சொன்னது எல்லாமே நான் செஞ்சேன். ஒரு நான் கெஞ்சினேன், அவ்வளோ கெஞ்சினேன். உயிர் பயத்துக்காக நான் அவ்வளோ கெஞ்சினேன். ஏன்னா உயிர் இருந்தால் தான் எதுவுமே பண்ண முடியும். உயிர் இருக்கிற வரைக்கும் எது வேணால் பண்ணலாம். அது வந்து அவங்க பண்ணது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பாவமான ஒரு சைக்கோத்தனமாக என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப நேரம் என்னன்னு புரிய என்னன்னு புரியவே இல்லை. அதுக்குள்ளேயே எனக்கு வந்து அடி வந்து என்னமே இன்னுமே வந்து இந்த இந்த தலையில் எனக்கு வீக்கம் இருக்குது, இன்னுமே இருக்குது. இது எல்லாமே வந்து கமிஷனர் சாரை பார்த்துட்டு நேரில் நேரில் பார்த்து கம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். சீக்கிரமாகவே ஆக்ஷன் எடுப்பாங்க, நல்லா பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான்.
என்னைக்கு போன என்னைக்கு உங்களை வர சொன்னாங்க?
ஏப்ரல் பதினஞ்சு ஏப்ரல் பதினஞ்சு வர சொல்லிட்டு நான் நைட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு நான் போனேன்.
எ- எத்தனை நாள் வச்சிருந்தாங்க உங்களை?
நான் ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு நான் வந்துட்டேன், அங்கேருந்து வந்துட்டேன்.
ஓகே, ஆனா வீடியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஹ் என் தங்கச்சிட்ட பார்ட்டில தான் உங்களுக்கு பழக்கம், அதுக்குள்ள நீங்க டெக்ஸ்ட் அனுப்புறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா அப்ப நீங்க அமைதியா தான் இருந்தீங்க. ஆனா உங்களை பார்ட்டி கூப்பிட்டு தான் போனது.
முந்தின வாரம் அது பா முந்தின வாரம் பார்ட்டியில தான், பார்ட்டியில் வேணா அவங்க என்ன பார்ட்டின்னு அவங்க சொல்லவே இல்லை. அந்த நீங்கள் பார்த்தது வந்து அவங்ககிட்ட இருக்க வீடியோ மட்டும்தான். என்கிட்டயும் ஒரு ஃபுல் வீடியோ இருக்குது, அதாவது ஆதாரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க எடுத்த எடுத்த வீடியோலாம் இருக்குது. அவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி ஒரு இதுன்னு எனக்கு இப்போதான் அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக தெரிய வருது. அது எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவங்க வெளியிட்டதுனால மட்டும் தான் அது தெரியும். அவங்களும் அதை வெளியிட்டு அதுக்கப்புறம் பயந்துட்டு அதை டெலீட் பண்ணிட்டாங்க என் அக்கௌண்ட்ல இருந்து. என்னையே பயம் பயமுறுத்தி அதை வந்து போட்டுட்டு, சரி இவன் இதுக்கப்புறம் இவன் என்ன பயப்பட போறான்னு தெரிஞ்சுட்டு, ஏன்னா அதை வச்சுட்டு தான் என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு நாளா. அதாவது அதனால அதனால தான் நான் வந்து நான் அப்பயே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. அன்னைக்கே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருப்பேன். ஆனா வந்து என் உயிருக்கு, அதாவது உயிருக்கு வந்து அது பண்ணிட்டு தான் நான் வந்தேன். அங்கே தப்பிச்சு வந்ததே மிகப்பெரிய விஷயம். அவங்ககிட்ட கெஞ்சி தான் வந்தேன். இல்லைன்னா அவனுக்கு வந்து ரொம்ப கொலை, அதாவது நீ உயிரோடவே இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை, நீ உயிர் நீ வந்து செத்துடணும், நீ இங்கே தான் நீ வந்து சாகணும்னு சொல்லிட்டு நான் வந்து உன்னை வந்து அது நான் கண்டிப்பாக நாங்கள் அதை மேக் ஷூர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. இப்போ நான் வந்தோடனே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா என்கிட்ட என்னோட வீடியோ ஃபோன் அவங்ககிட்ட இருக்கு, எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. ப்ளஸ் இந்த வீடியோ வேற எடுத்துருக்காங்க. அவங்க என்னென்னலாம் அதை பேசி அவங்க எல்லாமே அவங்க பண்ண சொன்னது தான், எல்லாமே அவங்க பண்ண சொன்னது தான். நான் அவங்கக்கிட்ட இல்லை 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 பிரதர் இல்லை பிரதர் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற எதுவுமே அவங்க கேட்கறதுக்கு தயாராக இல்லை, அவங்க கேட்கவும் இல்லை. அடிச்சு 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 மட்டுமே. அதில் ஒரு மூணு பேர் பாடி பில்டர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே வந்து நார்மலாக ஓரளவுக்கு நார்மலாக ஹைட்டாக இருக்காங்க. என்னால் நான் என்னமே எதுவுமே பண்ணிருக்க முடியாது. உயிருக்காக மட்டும்தான் நான் வந்து அந்த வீடியோல நான் அப்படி பேசினேன்.
என்ன பிளாக்மெயில் பண்ணாங்க?
ஒரு கோடி ரூபா கேட்குறாங்க சார்.
அவங்க யாரு? அவங்க நம்பி எப்படி
என்னோட நான் வந்து என்னோட இன்ஃப்ளூயன்சரு, என்னோட ரெண்டரை லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என் ஃப்ரெண்டு மூலியமா தான் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு என்ன தெரியும், எனக்கும் அவங்களுக்கு தெரியும். ஸோ என்ன என்னை பற்றி வந்து சில சர்ச்சைகளும் வந்துட்டு இருக்கு ரீசெண்டாக. ஸோ இவன் வந்து இவன்கிட்ட காசு இருக்கு, இவனை வந்து அடிச்சு மிரட்டலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இவங்களா வந்து ட்ராப் பண்ணி அவங்க தங்கச்சியை கூட அவங்க வந்து அந்த ரூம்ல, அதாவது அவங்க வந்து பார்ட்டி பண்ற ரூம்ல தனியாக என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. நான் வந்து நான் வேற ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன். நான் அப்போ கூட நான் பேசியிருக்கேன், எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதாவது முந்தின வாரம், ஆனா அப்ப கூட எதுவுமே கிடையாது. அந்த டைம்ல கூட நான் வந்து அடுத்த வாரம், அந்த அடுத்த வாரம் தான் நான் வந்து மெசேஜ் பண்றேன். அந்த டைம்ல கூட அவங்க வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இவங்க பண்ணதே வந்து எனக்கு எல்லாமே ட்ராப் பண்றது. சரி ஓகே, எல்லாமே ட்ராப் பண்றது தான் எனக்கு ஒவ்வொன்றா தெரிய வருது. இவங்க வந்து பண்ணது எல்லாமே, இவங்க வந்து இவங்க எந்த மாதிரி ஆளுங்க என்ன ஏதுன்னு நான் அடுத்தடுத்து உங்களுக்கே தெரிய வரும்.
இல்ல, அவங்க உங்களுக்கு எப்படி பழக்கம், எதை நம்பி நீங்க போறீங்க? அவங்க தெரியாத ஒருத்தவங்க உங்களை எப்படி கூப்பிட்டாங்க, நீங்க எப்படி அவங்களை நம்பி போனீங்க?
இல்ல தெரியாதுல்ல, என் ஃப்ரெண்டு நரேஷ்னு சொல்லிட்டு என் நான் வந்து மலேசியால படித்தேன் லிம்காக்கிங்ல. அவங்க காலேஜ் மேட், என் கிளாஸ்மேட் வந்து இவங்களுக்கு இவங்க இவங்க வந்து முத முதல்ல அவர் தான் என்னை இவங்க கிட்ட கூட்டு போறாரு முத முதல்ல. அது அதுவுமே ஒரு பார்ட்டிக்காக தான். அவங்க மெடிடேஷன் பண்ணுவாங்க. அங்க இருக்கிற ஒரு இந்த ஒரு பாடி பில்டர் ஒருத்தர், ஒரு ஃபிட்னஸ் கோச், அவர் எனக்கு வந்து மெடிடேஷன்லாம் சொல்லி கொடுக்குறாரு, சொல்லி கொடுப்பாரு. ஸ்ட்ரெச்சிங், ஹெச்ஐடி ஒர்க் அவுட்லாம் சொல்லி கொடுப்பாரு. அதாவது ஒரு ஆறு ஏழு வாட்டி பா போயிருக்கேன். அதுல வந்து நான் இது இந்த மாதிரிலாம் நான் பிளே ஸ்டேஷன் விளையாடுவோம், சரிங்களா. அந்த மாதிரி அங்கே வந்து என்னன்னா அந்த மாதிரி சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருந்தோம்.
ஆனா அன்னைக்கு போகும்போது உங்க பாக்கெட்ல இருந்து காண்டம் எடுத்து தான் அந்த வீடியோல காமிச்சாங்க.
அது எல்லாமே அவங்க பண்ணதுதான். அது வந்து அவங்க வந்து வச்சு இதை வந்து நான் இப்போ ஒரு தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் கூட காமன், நான் இன்னொருக்கு அங்கே போவேனா, நான் சீரியஸா அந்த பொண்ணை நான் ஃபோர்ஸ் பண்ணியோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னா ஒரு பொண்ணை, அது ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு தான். என் பேர் விஷ்ணு. இந்த வீடியோ வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கிறது ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. அது முதல்ல என் அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணி என்னோட ஃபோனை வச்சுட்டு அது மூலிமா அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி அந்த அக்கௌண்ட்லேயே வந்து அந்த வீடியோ வெளியிட்டு என்னை வந்து இப்போ வரைக்கும் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திரு சந்தோஷ், காயத்ரி, ரகுநாத், தினேஷ், மரியான், அந்த பேர் தெரியாத இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு பேர். இது வந்து இவங்களை வந்து நரேஷ் அப்படின்னு என் ஃப்ரெண்டு மூலிமா தெரியும், மலேசியன் ஃப்ரெண்டு அவர், அவர் மூலிமா தெரியும். ஸோ இவங்க வீட்டுக்கு வந்து நான் ஒரு பார்ட்டிக்கு என்னை இன்வைட் பண்ணாங்க. ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ட்ராப் பண்ணி என்னை வர வச்சு செய்யாத ஒரு விஷயத்தை, அதாவது அவங்க தங்கச்சிக்கிட்ட நான் வந்து தப்பாக நடந்துக்கிட்டதாகவும் சொல்லி நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசின மெசேஜ். நான் வந்து யாரையுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணவோ மொலஸ்ட் பண்ணவோ அப்யூஸ் பண்ணவோ கிடையாது. அது எந்த எவிடன்ஸ்லையுமே அவங்க நீங்கள் அவங்க அவங்க வெளியிட்ட வீடியோலையுமே நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் வந்து அப்யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் அவங்களுக்கு என்னை வந்து எடுத்த உடனே வந்து என்னை வந்து உட்கார வச்சு ரொம்ப நேரம் நல்லா பேசிகிட்டு இருந்து ஒரு அதுக்கப்புறம் என்னை தாக்கி என்னை வந்து பயங்கரமாக அடித்து எடுத்த உடனே வந்து இந்த மாதிரி அடிக்க ஆரம்பித்து என்னை வந்து அவங்க என்ன என்ன வந்து நினைக்கிறாங்களோ நான் கேள்வி கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து முதல்ல அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி முதல்ல வந்து என்னை இந்த மாதிரி என் தங்கச்சியை வந்து நீ வந்து தப்பாக பேசியிருக்கிற பண்ணியிருக்கிற அப்படின்னு.
அவங்க சொல்ற பதில மட்டும் சொல்லுங்க.
தப்பாலாம் நான் பேசினதே கிடையாது. அவங்க தங்கச்சியை வந்து நான் ரெண்டா இரண்டாவது முறை நான் பார்த்துருக்கேன். அவங்க முன்னாடி நான் பேசிகிட்டு இருந்திருக்கேன், அவங்க இல்லாமையும் நான் பேசிகிட்டு இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து மெசேஜ் பண்ணதுலையுமே வந்து நான் தப்பாக அப்யூசிவாவோ செக்ஷுவலாவோ இல்லை வந்து ஃபோர்ஸ் பண்ணதாகவோ மொலஸ்ட் பண்ணுற மாதிரி எந்த விஷயமும் நான் பண்ணலை. நான் அவங்ககிட்ட நான் ஃப்ரெண்ட்லியாக பேசுனேன்னு சொல்கிறேன். அதை வந்து அவங்களுக்கு புரிஞ்சுமே புரியாத மாதிரி அவங்க வந்து வேற ஒரு விஷயத்தை வந்து நோக்கமாக வச்சுக்கிட்டு ஒரு திடீர்னு வந்து பின்னாடி இருந்து தாக்கி அதுக்கப்புறம் வந்து ரவுண்டாக நிற்க வச்சு என்னை வந்து மிரட்டி கொலை மிரட்டல் பண்ணி கடலில் இறக்கி ரெண்டு நாள் வந்து உன்னை வச்சு சித்திரவதை பண்ணுவோம், ரெண்டு நாள் வச்சு உன்னை சித்திரவதை பண்ணுவோம், இங்கே வந்து நீ வந்து இதுக்கு இங்கேருந்து நீ உயிரோடவே போக முடியாது, உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி என்னை ஃபோனை வந்து என்னை அடித்து என் தலையில் அடித்து வயிற்றுல அடித்து காலில் அடித்து என் ஃபோனை வந்து பாஸ்வேர்டு என்னை ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. ஃபேஸ் ஐடி வந்து காமிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை வந்து எப்பப்பெல்லாம் லாக் ஆகுதோ திருப்பி வந்து ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை வந்து மூணு நாள் அவங்க வச்சுருந்தாங்க. மூணாவது நாள் என் ஒய்ஃப் கிட்ட அந்த ஃபோனை கொடுத்துருக்காங்க. அவங்ககிட்ட இருந்தா நான் ஃபோனை வாங்கினேன். அதுக்கப்புறமும் அந்த ஃபோனில் இருந்த என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு, என்னோட ஜிமெயில் அக்கௌண்ட்டு ரெண்டுமே ஹேக் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து ஒரு two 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 factor authentication, அதாவது ஆத்தென்டிகேட்டர் ஆப், ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்பை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த நம்பரு, என்னோட ஃபோன் நம்பர், என்னோட இமெயில்லாம் இருந்தால் கூட அந்த பேக்கப் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு அவங்க அவங்ககிட்ட தான் என் அக்கௌண்ட் இப்போ வரைக்கும் இருக்குது. அவங்க தான் போட்டது, அவங்க தான் அதுக்கப்புறம் டிலீட் பண்ணவும் செஞ்சது. நான் வந்து என்னோட அக்கௌண்ட்டை ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணும் போதும் இதை வந்து போடாத, இதை ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணாத, இல்லை எல்லாம் வெளியே வந்துடும் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. முதல்ல அங்கேயே வந்து ரவுடிங்கில் வர வச்சு ஒரு கோடி ரூபா நீ கொடுக்கணும், ஒரு கோடி ரூபா கொடுக்கணும், நீ தான் வந்து இப்போ அதை பண்ணுற இதை பண்ணுற, உன்கிட்ட காசு இருக்குது, ஒரு கோடி ரூபா நீ என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு அனுப்புகிறாங்க. என்கிட்ட காசு கிடையாது, நான் வந்து கடன் வாங்கி கூட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உயிர் பயத்தில், அவ்வளோ பெரிய உயிர் பயத்தில், ஏன்னா அங்கே அந்த அங்கே வந்து எனக்கு உயிரை தவிர வேறு எதுவுமே வந்து எனக்கு தெரியல. அவங்க சொன்னது எல்லாமே நான் செஞ்சேன். ஒரு நான் கெஞ்சினேன், அவ்வளோ கெஞ்சினேன். உயிர் பயத்துக்காக நான் அவ்வளோ கெஞ்சினேன். ஏன்னா உயிர் இருந்தால் தான் எதுவுமே பண்ண முடியும். உயிர் இருக்கிற வரைக்கும் எது வேணால் பண்ணலாம். அது வந்து அவங்க பண்ணது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பாவமான ஒரு சைக்கோத்தனமாக என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப நேரம் என்னன்னு புரிய என்னன்னு புரியவே இல்லை. அதுக்குள்ளேயே எனக்கு வந்து அடி வந்து என்னமே இன்னுமே வந்து இந்த இந்த தலையில் எனக்கு வீக்கம் இருக்குது, இன்னுமே இருக்குது. இது எல்லாமே வந்து கமிஷனர் சாரை பார்த்துட்டு நேரில் நேரில் பார்த்து கம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். சீக்கிரமாகவே ஆக்ஷன் எடுப்பாங்க, நல்லா பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க.
என்ன பிளாக்மெயில்
என்னைக்கு
ஸோ அவ்வளோதான்.
பண்ணாங்க?
போன என்னைக்கு உங்களை வர சொன்னாங்க?
ஏப்ரல் பதினஞ்சு ஏப்ரல் பதினஞ்சு வர சொல்லிட்டு நான் நைட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு நான் போனேன்.
எ- எத்தனை நாள் வச்சிருந்தாங்க உங்களை?
ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு நான் வந்துட்டேன், அங்கேருந்து வந்துட்டேன்.
ஓகே, ஆனா வீடியோல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் தங்கச்சிட்ட பார்ட்டியில தான் உங்களுக்கு பழக்கம், அதுக்குள்ள நீங்க டெக்ஸ்ட் அனுப்புறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா அப்ப நீங்க அமைதியா தான் இருந்தீங்க. ஆனா உங்களை பார்ட்டி கூப்பிட்டு தான் பண்ணது.
முந்தின வாரம் அது பா முந்தின வாரம் பார்ட்டியில தான் பார்ட்டியில் வேணா அவங்க என்ன பார்ட்டின்னு அவங்க சொல்லவே இல்லை. அந்த நீங்கள் பார்த்தது வந்து அவங்ககிட்ட இருக்க வீடியோ மட்டும்தான். என்கிட்டயும் ஒரு ஃபுல் வீடியோ இருக்கு, அதாவது ஆதாரம் இருக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க எடுத்த எடுத்த வீடியோலாம் இருக்கு. அவங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி ஒரு இதுன்னு எனக்கு இப்போதான் அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக தெரிய வருது. அது எல்லாமே என்கிட்ட இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவங்க வெளியிட்டதுனால மட்டும் தான் அது தெரியும். அவங்களும் அதை வெளியிட்டு அதுக்கப்புறம் பயந்துட்டு அதை டெலீட் பண்ணிட்டாங்க என் அக்கௌண்ட்ல இருந்து. என்னையே பயம் பயமுறுத்தி அதை வந்து போட்டுட்டு, சரி இவன் இதுக்கப்புறம் இவன் என்ன பயப்பட போறான்னு தெரிஞ்சுட்டு, ஏன்னா அதை வச்சுட்டு தான் என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டு மூணு நாளா. அதாவது அதனால அதனால தான் நான் வந்து நான் அப்பயே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரல. அன்னைக்கே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருப்பேன். ஆனா வந்து என் உயிருக்கு, அதாவது உயிருக்கு வந்து அது பண்ணிட்டு தான் நான் வந்தேன். அங்கே தப்பிச்சு வந்ததே மிகப்பெரிய விஷயம். அவங்ககிட்ட கெஞ்சி தான் வந்தேன். இல்லைன்னா அவனை வந்து ரொம்ப கொலை, அதாவது நீ உயிரோடவே இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லை, நீ உயிர் நீ வந்து செத்துடணும், நீ இங்கே தான் நீ வந்து சாகணும்னு சொல்லிட்டு நான் வந்து உன்னை வந்து அது நான் கண்டிப்பாக நாங்கள் அதை மேக் ஷூர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. இப்போ நான் வந்தோடனே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா என்கிட்ட என்னோட வீடியோ ஃபோன் அவங்ககிட்ட இருக்கு, எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு. ப்ளஸ் இந்த வீடியோ வேற எடுத்துருக்காங்க. அவங்க என்னென்னலாம் அதை பேசி அவங்க எல்லாமே அவங்க பண்ண சொன்னது தான், எல்லாமே அவங்க பண்ண சொன்னது தான். நான் அவங்கக்கிட்ட இல்லை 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 பிரதர் இல்லை பிரதர் நான் எக்ஸ்பிளைன் பண்ற எதுவுமே அவங்க கேட்கறதுக்கு தயாரா இல்லை, அவங்க கேட்கவும் இல்லை. அடிச்சு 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 மட்டுமே. அதுல ஒரு மூணு பேர் பாடி பில்டர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, மீதி எல்லாருமே வந்து நார்மலா ஓரளவுக்கு நார்மலா ஹைட்டா இருக்காங்க. என்னால நான் என்னமே எதுவுமே பண்ணிருக்க முடியாது. உயிருக்காக மட்டும்தான் நான் வந்து அந்த வீடியோல நான் அப்படி பேசினேன்.
என்ன பிளாக்மெயில் பண்ணாங்க?
என்ன மோட்டிவ்?
ஒரு கோடி ரூபா கேட்கறாங்க சார்.
அவங்க யாரு? அவங்க நம்பி எப்படி நீங்க போனீங்க?
என்னோட நான் வந்து என்னோட இன்ஃப்ளூயன்சரு, என்னோட ரெண்டரை லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். என் ஃப்ரெண்டு மூலியமா தான் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு என்ன தெரியும், எனக்கும் அவங்களுக்கு தெரியும். ஸோ என்ன என்னை பற்றி வந்து சில சர்ச்சைகளும் வந்துட்டு இருக்கு ரீசெண்டாக. ஸோ இவன் வந்து இவன்கிட்ட காசு இருக்கு, இவனை வந்து அடிச்சு மிரட்டலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இவங்களா வந்து ட்ராப் பண்ணி அவங்க தங்கச்சியை கூட அவங்க வந்து அந்த ரூம்ல, அதாவது அவங்க வந்து பார்ட்டி பண்ற ரூம்ல தனியாக என்கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. நான் வந்து நான் வேற ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன். நான் அப்போ கூட நான் பேசியிருக்கேன், எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதாவது முந்தின வாரம், ஆனா அப்ப கூட எதுவுமே கிடையாது. அந்த டைம்ல கூட நான் வந்து அடுத்த வாரம் அந்த அடுத்த வாரம் தான் நான் வந்து மெசேஜ் பண்றேன். அந்த டைம்ல கூட அவங்க வந்து எதுவுமே கிடையாது. ஸோ இவங்க பண்ணதே வந்து எனக்கு எல்லாமே ட்ராப் பண்றது சரி ஓகே, எல்லாமே ட்ராப் பண்றது தான் எனக்கு ஒவ்வொன்றா தெரிய வருது. இவங்க வந்து பண்ணது எல்லாமே இவங்க வந்து இவங்க எந்த மாதிரி ஆளுங்க என்ன ஏதுன்னு நான் அடுத்தடுத்து உங்களுக்கே தெரிய வரும்.
இல்ல, அவங்க உங்களுக்கு எப்படி பழக்கம், எதை நம்பி நீங்க போறீங்க? அவங்க தெரியாத ஒருத்தவங்க உங்களை எப்படி கூப்பிட்டாங்க, நீங்க எப்படி அவங்களை நம்பி போனீங்க?
இல்ல தெரியாதுல்ல, என் ஃப்ரெண்டு நரேஷ்னு சொல்லிட்டு என் நான் வந்து மலேசியால படித்தேன் லிம்காக்கிங்ல. அவங்க காலேஜ் மேட், என் கிளாஸ்மேட் வந்து இவங்களுக்கு இவங்க இவங்க வந்து முத முதல்ல அவர் தான் என்னை இவங்க கிட்ட கூட்டு போறாரு முத முதல்ல. அது அதுவுமே ஒரு பார்ட்டிக்காக தான். அவங்க மெடிடேஷன் பண்ணுவாங்க. அங்க இருக்கிற ஒரு அந்த ஒரு பாடி பில்டர் ஒருத்தர், ஒரு ஃபிட்னஸ் கோச், அவர் எனக்கு வந்து மெடிடேஷன்லாம் சொல்லி கொடுக்குறாரு, சொல்லி கொடுப்பாரு. ஸ்ட்ரெச்சிங், ஹெச்ஐடி ஒர்க் அவுட்லாம் சொல்லி கொடுப்பாரு. அதாவது ஒரு ஆறு ஏழு வாட்டி பா போயிருக்கேன். அதுல வந்து நான் இது இந்த மாதிரிலாம் நான் பிளே ஸ்டேஷன் விளையாடுவோம் சரிங்களா. அந்த மாதிரி அங்கே வந்து என்னன்னா அந்த மாதிரி சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருந்தோம்.
ஆனா அன்னைக்கு போகும்போது உங்க பாக்கெட்ல இருந்து காண்டம் எடுத்து தான் அந்த வீடியோல காமிச்சாங்க.
அது எல்லாமே அவங்க பண்ணதுதான். அது வந்து அவங்க வந்து வச்சு இதை வந்து நான் இப்போ ஒரு தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் கூட காமன் நான் இன்னொருக்கு அங்கே போவேனா, நான் சீரியஸா அந்த பொண்ணை நான் ஃபோர்ஸ் பண்ணியோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னா ஒரு பொண்ணை, அது ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு தான், அது ஒரு பெரிய பொண்ணு தான், அடல்ட் தான், ஆனாலும் நான் அதை ஃபோர்ஸ் பண்ணியிருக்கேன். நான் அவங்க வீட்டுக்கே, அவங்க அண்ணனோட வீட்டுக்கே நான் போவேனா, நான் எந்த தப்பும் நான் பண்ணல, அதை ஃபோர்ஸ் பண்ணல. அந்த பொண்ணுமே ரிப்ளைல வந்து ஹார்ட் போட்டு தான் மெசேஜ் செஞ்சிருக்கும். என்ன அண்ணான்லாம் அதை கூப்பிட்டு மெசேஜ் பண்ணியிருக்காது, சரிங்களா? அது வந்து ஹார்ட் போட்டு தான் மெசேஜ் செஞ்சிருக்கும். நான் தப்பா எதுவுமே பேசல, எதுவுமே பேசல.
சார் இல்ல, அப்ப அந்த பொண்ணை கேரக்டரைஸ் பண்றீங்களா நீங்க?
இல்ல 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 அதெல்லாம் எதுவுமே பண்ணல. நான் எதுவுமே தப்பா பேசுறேன்னு சொல்றேன்.
சார் நீங்க அந்த அந்த பொண்ணை வர்ணிச்சுலாம் மெசேஜ் அனுப்புவீங்க, அந்த இதில் காட்டிங்க, அதெல்லாம் நீங்க அனுப்பிச்சு
நான் நான் மொலஸ்ட் பண்ணல. நான் வந்து நான் நான் அது நான் நான் அழகா இருக்கேன்னு சொன்னேன், அதுதான் சொன்னேன்.
அப்புறம் நீங்க இன்னொரு வார்த்தை கேட்டிருந்தீங்க, தங்கச்சியா அண்ணனா கூப்பிடாத அப்படிலாம் சொல்லி மெசேஜ் அனுப்புறாங்க.
அண்ணனா கூப்பிடணும்னு நான் சொல்லல,
அது அவங்க சொல்றாங்க, நீங்க பாத்தீங்களா? அது இருக்கும் அதுல.
வீடியோ மிரட்டி வாங்க
அண்ணனா கூப்பிடாதுன்னு நான் சொல்லல.
ஓகே, சொல்லல.
மிரட்டி வாங்கின வீடியோ தானே, மிரட்டி வாங்கப்பட்ட வீடியோ.
ஸோ அப்போ நீங்க ஏதோ ஒரு இதுல தான் பேசியிருப்பீங்க, கரெக்டுங்களா?
இல்ல இல்ல அந்த இதெல்லாம் நான் எதுவுமே பேசல. நான் நான் ஃப்ரெண்ட்லியா தான் பேசினேன்.
ரொம்ப வேண்டான்னு சொன்னார் சார்.
நீங்க பார்ட்டிக்கு போகும்போது அவங்க எல்லாமே வீட்டுல அதே வீட்டுல தான் இருந்தாங்களா?
இல்லை சார்,
அதே வீட்டில் தான் இருந்தாங்க. முந்தின வாரம் பார்ட்டியில எல்லாருமே அவங்க இதுல இருந்தாங்க. தங்கச்சி வீட்டு தான் வச்சு தான் அவங்க பார்ட்டி எல்லாமே பார்ட்டி பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
இல்லை சார், லிப்ஸ் வர்ணிச்சுலாம் பேசுவீங்க, ஒரு ஃப்ரெண்டா அது பேசலாமா?
அது நான் வந்து அங்க இது இந்த மெசேஜ்ல கிடையாது, அவங்க இருக்கும்போதே நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அவங்க அவங்களும் மாடலிங் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட. என்னோட இன்ஃப்ளூயன்சர் என்னோட என்னோட வீடியோலாம் பார்த்துட்டு நல்ல வீடியோஸ்லாம் பண்றீங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து நான் அவங்க அந்த அங்கேயும் டேரெக்டாகவே சொல்லியிருக்கேன், thanks சொல்லியிருக்காங்க. அது வந்து இவங்க இந்த ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நல்லாவே மாடலிங் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நான் அங்கேயே சொல்லியிருக்கிறேன். அவங்களும் நாங்கள் thanks சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அவங்களும் என்கிட்ட பேசுறாங்க டெக்ஸ்ட்ல. நான் அங்கேயே தப்பா பேசியிருந்தேன்னா அதுவே தப்புன்னா நான் அவங்க அவங்க ரிப்ளை பண்ணிக்க மாட்டாங்க.
அவங்க இல்லை சார், உங்க டெக்ஸ்ட் உங்க டெக்ஸ்ட்டை வச்சு அவங்க சொல்ற வார்த்தைகள்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, வீடியோ உங்கள்கிட்ட பார்த்துருப்பீங்க, ரிப்பீட்டடாக பார்த்துருப்பீங்க.
நான் எந்த ஒரு இன்டென்ஷனா தப்பா பேசினேன்னா. ஆமா ஆமா
இந்த மாதிரிலாம் நீ கேட்பியா, ஒரு பொண்ணுகிட்ட கேட்பியா, நீ ரொம்ப அழகா இருக்க அப்படிலாம் பேசுவியா அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்கல்ல, அந்த வார்த்தைகள்லாம் என்னைக்கு நீங்க
அந்த ஆமா அந்த வார்த்தை அதுக்கு அதுக்கெல்லாம் ஆயிரம் வாட்டி முதல்ல பதில் சொல்லிட்டேன். பிரதர், நான் என்ன தப்பா பேசினேன் பிரதர்? என்ன நான் உங்க உங்க பொண்ணு உங்க உங்க பொண்ணை நான் வந்து துன்படுத்தினா, இது இது பண்ணனா, இங்க நான் கூட நான் இங்க நான் என்ன பேசிட்டு இருந்தேனோ அந்த பொண்ணு என்கிட்ட என்ன பேசிட்டு இருந்துச்சோ நார்மலா ஃப்ரெண்ட்லியா அதை.